இளைஞர்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டோம். அது நிறைவேறி நிறைவேறி கொண்டு இருக்கிறது. இன்னும் எழுச்சியுடன் எழுச்சிமிகு இளைஞர்கள் வர வேண்டும் என்று முற்போக்கு தமிழ் தேசிய கட்சி மதுரை மாவட்டம் இந்த இதை சிறப்பித்து இந்த கூட்டத்தை சேர்த்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் எல்லாத்துக்குமே தெரியும், போதிலட்சுமி. இப்போ இதில் தலைப்பு கொடுத்துருந்தீங்க, பட்டியல் வெளியேற்றத்தின் தேவையும் தேவேந்திரகுல வேளாளர்களின் அரசியல் அதிகாரம். நல்ல தலைப்பு. இந்த தலைப்பு வந்து மிக சிறப்பானதுதான். பெண்கள் அதிகமாக கலந்து கொள்ளணும். முதல் கோரிக்கையாக நான் வைக்கிறேன். முதல் கோரிக்கை, பெண்கள் அதிகமாக கலந்து கொள்ள வேண்டும். அம்மா, நீங்க ஏன் பெண்களை கூட்டு வரல அப்படின்னு நினைப்பீங்க. எனக்கு செய்தி, எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் வாட்ஸ்அப் தளத்தில் யார் பதிவிட்டாலும் அந்த இடத்தில் நான் முதலில் நிற்பேன். அதுதான் நம்முடைய எழுச்சி. நம்ம சமுதாயத்தின் ஒரு எழுச்சி என்றால் நம்ம யாரும் கூப்பிடணும்னு நினைக்கவே கூடாது. எதற்காக நம்ம இந்த ஊடகத்தில் வந்து ஊடகத்தில் இப்போ நிறைய குரூப் இதெல்லாம் ஆரம்பித்து வச்சுருக்கோம் அப்படின்னா எதற்கு? ஒரு தகவலை கொண்டு சேர்ப்பதற்கு தான். ஒரு தகவல் சரியானதாக சேர வேண்டும் என்றால் கம்யூனிகேஷன் சரியானதாக இருக்க வேண்டும். கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு சரியானதாக இருந்தால் நாம் எதுலையுமே வெற்றி அடைய முடியும். இப்போ நம்ம ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதுல எல்லாமே வெற்றி அடைய முடியுமா, இது வந்து ஒரு வெற்றி அடைஞ்சிருவோமா அப்படின்றது ஒரு சிலர் தான் வெற்றி அடைய முடியும் என்பது. நம்ம ஒரு திட்டங்கள் சரியாக போட்டாலும், திட்டங்கள் சரியாக வளர்த்தா, ஒரு திட்டங்களை சரியான முறையில் நம்ம செலுத்தினாலும் ஒரு சிலர் தான் இதில் வெற்றி அடைய முடியும். ஆனால் நம்ம வெற்றி அடைய முடியாட்டி நம்மளால் ஏன் வெற்றி அடைய முடியல? நம்ம பக்கத்தில் இருக்கவங்களை குறை சொல்வோம், இந்த நாட்டை குறை சொல்வோம், நம்மளை நாமே குறை சொல்வோம். அப்படி குறை சொல்வதற்கு எதுவுமே இல்லை. ஏனால் ஒரு முயற்சி எடுத்தால் அதில் கட்டாயம் நாம் வெற்றி அடைவோம் என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. சமூக உயர்வு தான் சமூக விடுதலை. பட்டியல் வெளியேற்றம் ஏன் அப்படின்னு நிறைய பேர் வந்து தவறான கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. அது அந்த தவறான கருத்துக்கள்லாம் வந்து எழுச்சிமிகு இளைஞர்களே, நான் உங்களிடம் சொல்கிறேன், மூன்று சதவீத ஒதி ஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு, வெளி ஒதுக்கீடு அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய பேர் நம் சமுதாயத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் வெளியில் வரவே இல்லை. அவர்களுக்கு அனைத்து சலுகைகளும் அனைத்தும் பெற்று அவர்கள் வந்து மேலே இருக்கிறாங்க. அவங்க வந்து தூண்டி விடுறாங்க உங்களை, வேற ஒன்றும் இல்லை. இடம் ஒதுக்கீடு மக்கள் தொகை விகிதாசார அடிப்படையில் நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு அச்சமும் நீங்கள் படவே தேவையில்லை. விகிதாசாரம் தான். படித்து ரெண்டு மார்க்கு மூணு மார்க்கில் தான் நமக்கு வந்து கண்டிப்பாக நம்ம உச்சநிலையை அடைய முடியும். அதனால் நீங்கள் கவனமாக உங்களுடைய கவனத்தை படிப்பில் செலுத்துங்கள். நம்ம சலுகைகள் செலுத்தாதீர்கள். சலுகைகள் ஒருபொழுதும் நமக்கு உயர்வு கொடுக்காது. சலுகைகள் அந்த இடத்திலே தான் இருக்கும். நம்ம பட்டியலை விட்டு வெளியேறினாலும் நம்முடைய சலுகைகள் அதே இடத்தில் தான் இருக்கும். எத்தனை சதவீதம் நமக்கு ஒதுக்கி இருக்கிறார்களோ, இரண்டரை கோடி மக்கள் நம்ம இருக்கிறோம்னா விகிதாசார அடிப்படையிலும் மக்கள் தொகை அடிப்படையிலும் நாம் பட்டியலை விட்டு வெளியேறினாலும் நம்முடைய சலுகைகள் மறுக்கப்படாது என்பதில் எந்தவித ஐயப்பாடும் நீங்கள் எடுக்கவே வேண்டாம். பட்டியல் என்றோம், பட்டியல் என்பது ஒரு தீண்டாமை அப்படின்றோம். பட்டியல் என்பது ஒரு தீண்டாமை என்பது ஒரு அட்டவணைக்குள் தான் நம்ம ஒடுக்கப்பட்டிருக்கிறோம். அட்டவணை தான் அது. ஜாதியம், ஜாதியம் பேசுகிறார்கள். ஜாதி அதாவது சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று நம்மை அறைகூவி கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லை. சமுதாயத்தில் நாம் வந்து எழுச்சியோடு சேர சோழ பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, இது வந்து விஜயநகர பேரரசிற்கு பின்னாடி நாம் தள்ளப்பட்டோம். விஜயநகர பேரரசிற்கு பேர அதற்கு பின்னாடி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அரசியல் சூழ்ச்சி, காங்கிரஸ் சூழ்ச்சியின் காரணமாக தான் நாம் பின் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதை வந்து நீங்க எல்லாம் கேட்பாங்க, அக்கா நீங்க எப்ப பாருங்க, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பட்டியல் இனத்திலே இல்லை, நம்ம மேலதான் இருந்தோம். அரசியல் பேசணும், அரசியலில் நீங்கள் பெரிதா வர வேண்டும் என்றால் அரசியல் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இதனுடைய தலைப்பு என்ன? அரசியல். அரசியல் தெரிந்தால்தான் நாம் அரசியலில் புக முடியும். நம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் அனைவருமே எல்லா கட்சியிலுமே நம்ம இருக்கிறோம். ஆனா ஒரு சில இடங்களில் வந்து நாங்க பதிவு செய்யும் பொழுது நீங்கள் அரசியலை பற்றி பேசக்கூடாது, அரசியல் இல்லை என்றால் சமுதாயம் இல்லை, சமூக முன்னேற்றத்திற்கு அரசியல் தான் ஒரு முக்கிய குறிக்கோள். அரசியல் இல்லாட்டி நாம் எதுவுமே செய்ய முடியாது. நம் அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள் என்றால் நாம் ஒரு தேர்தலிலோ ஒரு இடத்தில் நாம் தேர்தல் போட்டியிட்டோம் என்றால் அந்த ஒரே இடத்தில் ஒருவர் மட்டும்தான் நிற்க வேண்டும், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். ஒரே இடத்தில் இரண்டு தலைவர்கள் நிற்கிறார்கள் என்றால் அவர்கள் பின்னாடி நீங்கள் ஏன் செல்கிறீர்கள்? செல்லக்கூடாது. நீங்க போய் அந்த இடத்துல இரண்டு, இரண்டு தலைவர்கள்ட்டுமே நிறைய பேர் இருக்கிற அரசியல் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். அப்ப நீங்க போய் எடுத்து சொல்லணும், நீங்க ரெண்டு பேருமே ஒரே தொகுதியில் இருந்தால் உங்களுக்கு நாங்கள் ஓட்டளிக்க மாட்டோம், மாற்று சமுதாயத்திற்கு மாற்று கட்சிக்கு தான் ஓட்டளிப்போம் என்று அவர்களிடம் என்று நீங்கள் போய் அறைகூவுங்கள். அப்பொழுது அவர்கள் திருந்துவார்கள், இல்லாட்டி திருந்த மாட்டார்கள். அச்சமே படக்கூடாது. நீங்க எதற்கு அச்சப்படுகிறீர்கள்? ஒரு ரெண்டு தலைவர்கள் தான் நீங்க இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க எழுச்சி மிக இளைஞர்கள் அனைவருமே நீங்கள் தலைவர்கள் தான். அரசியல் அமைப்பு சட்டத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ராஜராஜ சோழனை எடுத்துக்கொள்ளுங்கள். ராஜராஜ சோழன் அவர்கள் வந்து அவர்களை பின்பற்றித்தான் நம்முடைய அரசியல் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அரசியல் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப ராஜராஜ சோழன் இப்ப தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலில் உள்ள நந்தியினுடைய அபிஷேகம் பிரதோஷ நாட்களில் அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த நீர் எங்கே செல்கிறது? அந்த நீர் வந்து சிவகங்கையின் குளத்தில் போய் செல்கிறது என்றால் அதுதான் மழைநீர் சேமிப்பு. அதை வைத்துத்தான் மழைநீர் சேமிப்பை நாம் கண்டுபிடித்தார்கள். இப்ப ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு என்று லோன் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ராஜராஜ சோழன் வந்து ஆடு வளர்ப்பை முதல் முதலமாக அறிமுகப்படுத்தி நூறு ஆடுகளுக்கு மேல் மக்களுக்கு அவர் ஆடு வளர்ப்பில் இலவசமாக கொடுத்தார். ஒரு அந்த ஆடு ஒரு ஈன்றுச்சுனாக்கும் அடுத்தவர்களிடம் அதை கொடுப்பார்கள் இலவசமாக. அப்படி வந்ததுதான் இந்த இலவசம். அதே மாதிரி தமிழச்சிகளையும் தமிழ் தமிழ் பண்பாட்டையும் பெண்களையும் அவர் மதித்தவர் ராஜராஜ சோழன். பெண்களை மதிக்காதவர் அல்ல. ராஜராஜ சோழனுடைய சபையில் அதிகாரிச்சிகள் என்று அவர் அதிகாரிச்சிகள் என்று மக்களுக்கு பெண் பெண்கள் பெண்களுக்கு அதிகாரிச்சிகள் என்ற ஒரு அமைப்பை கொடுத்திருக்கிறார். அவர் விளக்கேற்றும் பெண்களுக்கு கூட மரியாதை கொடுத்து ஒரு ஏழை விளக்கேற்றும் பெண்ணுடன் சேர்ந்து அவரையும் ஒரு கூட்டமைப்பாக சேர்த்து ராஜராஜ சோழன் வழி வழி நடத்தினார். நீங்கள் அனைவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அது